கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் 42 கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த 42 கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். 28 ஆரஞ்சு பழத்தீவு. எழுதியவர் ஏ. குர்லியான்ஸ்கி. சித்திரம் ஓஷிமியாகினா. கப்பல் ஒன்று கடல்ல போயிட்டு இருந்துச்சு. கப்பல் மேடை மீது ஒரு கேப்டன் நின்றுட்டு இருந்தாரு. சூரிய ஒளிப்பட்டு பழுப்பு நிறமா காட்சியளித்த அவரோட உடல் கடல் நீர் தெறிப்பதால் உப்பு பூத்திருந்தது. பாறையை போல பலசாலியாக இருந்தாரு அவரு. அவரோட பற்களுக்கு இடையில புகைப்பிடிக்கும் குழாயும் கைகளில் ஒரு தொலைநோக்கியும் இருந்துச்சு. தொலைநோக்கிய வச்சு அவர் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு பெரிய அலைகள் எழுந்து வருவதை பார்த்தாரு. கப்பல் போகும் பாதையில புயல் வந்துட்டு இருக்கிறத அவர் கணிச்சிட்டாரு. அலைகள் கப்பல்ல மோதிச்சு, பாய்மரம் முறிஞ்சிச்சு, பாய்கள் கிழிந்தன. ஆனாலும் மாலுமிகள் கப்பலை காப்பாற்றும் முயற்சியை விட்டுவிடவில்லை. கப்பலோட்டும் மாலுமி சுக்கானை பிடித்திருந்தான். கேப்டன் புகைப்பிடிக்கும் குழாயை வாயிலிருந்து எடுக்கவே இல்லை. மேற்பார்வையாளன் சக மாலுமிகளை கண்காணித்தபடி இருந்தான். உண்மையான மாலுமிகள் கப்பலை கைவிட மாட்டார்கள். புயலின் வேகம் மெல்ல தணிந்தது. முடிவற்று பரந்த கடல், பார்க்கும் திசையெல்லாம் அடிவானத்தை தொடும் நீர்ப்பரப்பு. கேப்டன் தொலைநோக்கியின் வழியே எத்தனை முறை பார்த்தாலும் கண்ணில் ஒன்றும் தட்டுப்படவில்லை. பாய்மரமும் பாய்களும் இல்லாத ஒரு கப்பலில் கேப்டனாக செயல்படுவது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. சட்டென்று கப்பல் செல்லும் வழியில் சற்று தொலைவில் அடிவானத்திற்கு நேரே தென்பட்டது ஒரு மரம். நீருக்கு மேலே அது வளர்ந்திருப்பது போல தோன்றியது. பலகைகள் சிலவற்றையும் மிஞ்சியிருந்த துடுப்புகளையும் பற்றி பிடித்திருந்த மாலுமிகள் மரத்தை நோக்கி கப்பலை செலுத்தத் தொடங்கினர். துடுப்பு வலித்து பாய்மர கப்பலை செலுத்துபவனே உண்மையான கப்பலோட்டி. ஆக அவர்கள் ஒரு வினோதமான தீவிற்கு வந்து சேர்ந்தனர். அதன் நடுவே பெரிய மரம் இருந்தது. அது செம்மஞ்சள் நிறமாக காட்சியளித்தது. அதன் இலைகளும் கிளைகளும் செம்மஞ்சள் நிறமாகவே காட்சியளித்தன. உண்மையில் அந்த தீவில் இருந்த மண் உட்பட எல்லாமே ஆரஞ்சு நிறத்தில் இருந்தது. எங்கும் அருமையான இனிய மணம் கமழ்ந்தது. மாலுமிகள் அந்த தீவை சுற்றி சுற்றி தள்ளாடி நடந்தனர். களைப்பு மிகுதியால் கால் இடறி புல் தரைகளில் விழுந்தனர். பாறையை போன்ற பலசாலியான கேப்டனும் கூட தடுமாறி விழுந்து விட்டான். ஆரஞ்சு புதர்களுக்கு நடுவில் ஒரு ஆரஞ்சு ஓடை இருப்பதை எதிர்பாராத விதத்தில் கண்டு கொண்டனர். அது ஆரஞ்சு பழரசம், அதுவும் சுத்தமான ஆரஞ்சு பழரசம். இந்த வனதேவதை கதையின் தலைப்பு உங்களுக்கு நினைவில் இருக்குமானால் இதை ஏற்கனவே நீங்கள் ஊகித்திருக்கலாம். ஆனால் மாலுமிகள் தொலைதூர நிலப்பகுதியிலிருந்து வந்தனர். இதற்கு முன்னால் செம்மஞ்சள் நிறமான ஆரஞ்சு பழங்களை அவர்கள் பார்த்ததே இல்லை. அந்த ஓடையின் நீரை பருகியதும் மாலுமிகள் புத்துணர்வும் புதுத்தெம்பும் பெற்றனர். மரத்தின் மேலே தாவி ஏறினர். மரக்கிளைகள் சிலவற்றை முறித்தனர். அவர்களுக்கு பாய்மரம் கிடைத்துவிட்டது. தாங்கள் அணிந்திருந்த சட்டைகளை கொண்டு அவர்கள் கப்பல் பாய்களை தைத்தனர். பின்னர் அந்த தீவிலிருந்து கிளம்பி சென்றனர். பல நாட்கள் பயணம் செய்தனர். புயலானது அவர்களை நெடுந்தொலைவுக்கு கொண்டு வந்து சேர்த்துவிட்டது. அவர்கள் தென்புலத்து மழையை சமாளிக்க வேண்டியிருந்தது. ஒரு நாள் அவர்களிடமிருந்த கொடிமரம் பசுமையாக மாறுவதை கண்டனர். அத்தகைய மழையில் எதுவும் சீக்கிரம் வளர்ந்துவிடும். பின்னர் தளிர்கள் தோன்றின, மலர்கள் பூத்தன, கனிகள் பழுத்தன. கப்பல் குலுங்கிய போது ஆரஞ்சு பழங்கள் பொலபலவென்று ஏராளமாக உதிர்ந்தன. அவற்றின் அருமையான இனிய மணம் ஓடை நீரைப் போல எல்லா திசைகளிலும் பரவியது. மாலுமிகள் ஆசை தீர ஆரஞ்சு பழங்களை உண்டு பசியாறினர். அவர்கள் பாய் மரங்களை உலுக்கினர். அதில் பழங்கள் பழுத்து குலுங்கின. அதிலிருந்து ஆரஞ்சு பழப்பாகு, ஆரஞ்சு பழ சாறு, ஆரஞ்சு பழ உணவு ஆகியவற்றை தயாரித்து கொண்டனர். ஒவ்வொரு நாளும் சிற்றுண்டி அருந்தும் நேரம் எப்போது வரும் என்று ஆவலுடன் காத்திருந்தனர். கேப்டன் கூட தொலைநோக்கியில் கடலை பார்ப்பதை விட கப்பலின் சமையல் அறையை கண்காணிப்பதற்கு தான் அதிக நேரத்தை செலவிட்டார். ஒரு நாள் ரொம்ப குளிரா இருந்துச்சு. வாடைக்காற்று வீசத் தொடங்கியது. கப்பலுக்கு மேலே வானத்தில் மேகமூட்டங்கள் இருந்தன. மேல் தளம் குளிர்ச்சியாக இருந்ததால் அனைவரும் கீழ்த்தளத்திற்கு சென்றனர். அங்கே அவர்களுக்கு கதகதப்பாக இருந்தது. உணவு நன்றாக இருந்தது. திசை காட்டும் கருவியை எவரும் கண்டு கொள்ளவே இல்லை. சுக்கான் பிடிக்கும் இடத்தில் யாருமே இல்லை. அனைவரும் சாப்பிடுவதிலேயே காலம் கழித்தனர். ஒரு வழியாக கப்பல் கரைக்கு வந்து சேர்ந்தது. எங்கு திரும்பினாலும் பனியாக காட்சியளித்தது. மென்மயிர் தோலால் தயாரிக்கப்பட்ட பெரிய பெரிய தொப்பிகளையும் மேலாடைகளையும் அணிந்திருந்த மக்கள் கப்பலை நோக்கி ஓடி வந்தனர். சிலர் சறுக்கு கட்டைகளிலும் வேறு சிலர் நாய்கள் இழுத்து வரும் ஸ்லெட்ஜ் வண்டிகளிலும் பயணித்து கப்பலை வந்தடைந்தனர். மக்கள் அனைவரையும் கப்பலையும் பாய்மரத்து ஆரஞ்சுகளையும் வைத்த கண் வாங்காமல் வியப்புடன் பார்த்தனர். முதலில் மாலுமிகள் அவர்களிடம் ஆரஞ்சு பழங்களை கொடுத்து நகைகளை பெற்றுக்கொண்டனர். பின்னர் மென்மயிர் தோல் தொப்பிகளையும் கோட்டுகளையும் எலும்பு, தங்கம், வெள்ளி ஆகியவற்றால் ஆன பொருட்களையும் பெற்றுக்கொண்டனர்.
அனைவரும் ஆரஞ்சு பழங்களை சுவைத்து பார்க்க விரும்பியதால் கரையில் மக்களின் வரிசை நீண்டு கொண்டே போனது. பிறகு கப்பல் மேற்பார்வையாளன் ஒரு சிறிய கடையை உருவாக்கினான். கப்பல் செலுத்தும் மாலுமி சுக்கானையும் கயிறுகளையும் பயன்படுத்தி ஒரு ஜோடி தராசு தட்டுகள் செய்து கொண்டான். தராசுக்கு பின்னால் கேப்டன் நின்று கொண்டான். உண்மையான வியாபாரம் சூடு பிடித்தது. ஒரு நாள் இரவு கப்பலில் ஒரு திருடனை கண்டுபிடித்தனர். ஒரு பையன் பாய்மரத்தின் மேலேறி ஆரஞ்சு பழங்களை ஆவலுடன் தின்று கொண்டிருந்தான். அவன் பைசா கூட கொடுக்கவில்லை. அவர்களுக்கு அவனை கொன்றுவிட வேண்டும் என்னும் அளவுக்கு கோபம் வந்தது. அவனது மென்மயிர் தோல் சட்டைகளையும் ஷூக்களையும் பிடுங்கிக் கொண்டனர். மறுநாள் மாலுமிகள் கப்பலை சுற்றி ஒரு வேலி அமைத்தனர். ஒரு நாயை காவலுக்கு வைத்தனர். கப்பல் தளத்தில் ஒரு பீரங்கியை நிறுத்தினர். இனி திருட்டுத்தனமா யாராவது வந்து பழம் சாப்பிட்டீங்கன்னா பார்க்கலாம். மாலையில் கப்பல் மாலுமிகள் கிடைத்த பணத்தை பகிர்ந்து கொண்டனர். கப்பலில் பனிக்கட்டி ஏராளமாக குவிந்து கிடப்பதையும் அதனால் பாரம் தாங்காமல் கப்பல் நீரில் அமிழ்ந்து கிடப்பதையும் அவர்கள் யாருமே கவனிக்கவில்லை. கடற்கரையிலிருந்து கப்பல் நகர்ந்து பனி உறையாத கடல் பகுதியை நோக்கி மிதந்து சென்று கொண்டிருந்ததையும் எவரும் கவனிக்கவில்லை. படிப்படியாக பனி உருகியது. வெப்பமான மழை பொழிய தொடங்கியது. மறுபடியும் ஆரஞ்சு பழங்கள் பழுக்க தொடங்கின. எதிர்பாராமல் மற்றும் ஒரு புயல் வீசியது. ஆனா யாருமே கேப்டனோட மேடைக்கு போகவே இல்லை. யாரும் சுக்கானையும் பிடிக்க முன் வரல. தங்களோட உடைமைகளை எப்படி காப்பாத்திக்கிறதுன்றது தான் எல்லாரோட கவலையாகவும் இருந்தது. பெரும் சத்தத்துடன் கப்பலின் அடிபாகம் உடைந்தது. நீர் உள்ளே புகுந்தது. மென்மயிர் தோல் தொப்பிகளும் கோட்டுகளும் இடுப்பு வார்களும் பாய்மரங்களும் நீரில் மிதந்தன. எதுவும் மிஞ்சவில்லை. யாரும் உயிர் தப்பவில்லை. இந்த தொகுப்புல வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.